வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. அம்மா முருகா அம்மா எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. தம்பி இப்போ தான் ஷேவ் எல்லாம் பண்ணி உட்கார வச்சுருக்கேன். பல்லு விளக்கின்னு இருக்கான். சூரிய என்ன பண்ணுற? அப்பாடி ஷேவ் பண்ணியாச்சு ஃப்ரெஷ்ஷாக அவருக்கு. பல்லு ஆல்ரெடி பாத்ரூம் போயிடுவான். பாத்ரூம் போய் குளிக்கிறியா?
ஆ.
சரி, அவங்கள பல்லு விளக்குன்னு கேட்டியா? இல்லை, அவன் வளர்க்குறதுல யாருமே கொடு கொடு, நான் அது கூட கொடு. இது என்ன பண்ண தெரியுமா? புருவம் இருக்குல்ல, அந்த புருவத்தில் வச்சு அழகாக இருக்கும். வெள்ளை மீசை எங்கே பாரு.
மா ஆ.
இந்த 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 பா எச்ச விட்டுது. பாத்ரூம் போறியா? அப்புறம் பார்க்குறேன் சொல்லு, அப்புறம் பார்க்குறேன் சொல்லு. ஓகே. அப்பா என்ன இப்படி முதுகு வலிக்குது? உடம்பு வெயிட்டாக இருக்கும், குதிச்சாலோ. ஆ அம்மா வயசாயிடுச்சு தெரியுதுங்களா? தாத்தா வாயிட்டேன், தாத்தா தாத்தா வாயிட்டேன். ஏன் காலையில் முதுகு அதிகமாக வலிக்குது? வாக்கிங் மட்டும் வலிக்கல, வாக்கிங் மட்டும் எக்ஸசைஸ் பண்ணி உக்காந்தேன். ஒரு அவன் ஷேவ் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் உட்காந்தேன், வலி விண்ணு விண்ணு வலிக்குது. ஓகே, இவனை குளிப்பாட்டிட்டு மேலே போய் டிஃபன் எதனா பண்ணணும். என்ன பண்ணணும்னு யோசிக்கணும். பாய் என்னன்னா சமைக்கிறதோட என்ன சமைக்கணும்னு யோசனை பண்ணுறது பெரிய தலைவலியாக இருக்கும் இல்லையா? அதான் என் ஒய்ஃப் என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது கேட்டுனே இருப்பாங்க. என்ன எதனா ஒன்று பண்ணணும், அதை பண்ணிட்டா இதை பண்ணிட்டா எதனா ஒன்று பண்ணு. அதான் சொல்கிறீங்களா, சமைக்கிறது ஈஸி, என்ன சமைக்கிறது நினைக்கிறப்ப தான் கஷ்டமாக இருக்கும். ஓகே சூரி, பாத்ரூம் போய்ட்டு நான் கூப்பிட்டு இங்கே உட்காந்துட்டு இருக்கேன்னா மேலே போகலாம், குளிப்பாட்டு மேலே போகணும். சரி, பல்லு விளக்கி பாத்ரூம் போகிறது ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் ஆகும். அதில் உட்காந்து அப்பாடி என்ன பண்ணுறதுங்க, மனசு கஷ்டமாக இருக்க போனால் அதில் ஒரு பாட்டு பாடுவேன். இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. தாளத்தோட பாடுற நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. பாஞ்சாலி உன்னிடத்தில் சேவை கேட்டார், அந்த பார்த்தனவன் உன்னிடத்தில் கீதை கேட்டார். நான் இருக்கும் நிலையில் இங்கு என்ன கேட்பேன்? தினமும் நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசை பண்ணும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா. நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு, என் அனுபவத்தில் அனுபவத்தில் அன்பு. பகைவர்களை நானும் வெல்வேன் அன்பினாலே. ஆனால் நண்பரிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே. நண்பரிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே. பாட்டுத்தால் யாரோ பாடாதாரோ கண்ணா. சூரிய அண்ணா பாத்ரூம் போய்ட்டு கூப்பிடு. இப்படியா இப்போ தான் நான் உங்களுக்கு தாளம் போட்டு பாட்டு பாடுறேன். மற்ற நேரத்தில் பாட்டு பாடுறது தான் என்னோடய இது ஒரு சந்தோஷமே. காலைல கூட ஒரு வீடியோ போட்டிருப்பேன். சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கும், சிரிக்காத நாள் இல்லையே. துக்கம் சில நேரம் பொங்கி வரும் போது மக்கள் மனம் போலே பாடுவேன் கண்ணி, என் சோகம் என்னோடுதான். எல்லாருக்கும் சோகம் இருக்கும், ஷேர் பண்ணிப்பாங்க. நான் எங்கெங்க போய் ஷேர் பண்ணுறது? அம்மாவும் போயிட்டாங்க, அப்பாவும் போயிட்டாரு, அம்மாவும் செத்துட்டாங்க, அப்பாவும் செத்துட்டாங்க. அடுத்து காதில் வாங்கலை, காதில் வாங்க பயமாக கத்திருப்பான்.
அன்னைக்கு.
ஆ
அன்னைக்கு.
அண்ணி இருக்கான் பார்த்தீங்களா? நான் போனால் கூட பரவாயில்ல, அண்ணி இருக்கான். யாரு?
அன்னைக்கு.
அம்மா போயிட்டாங்க, அப்பா போயிட்டாங்க. அடுத்துன்னா நான் போனால் பரவாயில்ல, அண்ணி இருக்காங்க பார்த்தீங்களா? தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே, தேடினேன் தேடினேன் கண்டு கொண்டேன் நன்மையை. சரி பாத்ரூம் போ, பாத்ரூம் போ. ஓகே, அவனை குளிப்பாட்டி கிளிப்பாட்டி மேலே வந்தாச்சு. மணி இப்போ கிட்டத்தட்ட 10 கிட்ட ஆயிடுச்சு. காலை எழுந்திரிச்சேன், கரெக்டாக இருக்குங்க வேலை. பார்க்கு போகிறது, கடைக்கு போடுறது, தம்பி குளிப்பாட்டுறது, அவன் கூட கலடா பண்ணுறது. நான் கொஞ்ச நேரம் தான் அவங்க கூட கலடா பண்ணுறது உங்களுக்கு காமிக்கிறேன். பயங்கரமாக பண்ணுவேன். Right, okay. அடுத்து மாவு இருக்குது, சட்னி பண்ணணும். அதான் சொன்னேன், என்ன சட்னி பண்ணுறது? ஈஸியாக ஒரு சட்னி எங்களுக்கு பண்ண சொல்கிறேன் வாங்க. அந்த சட்னி தயிர் சாதம், ரச சாதம், தோசை, இட்லி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். குயிக்காக பண்ணுவாங்க. சட்னி பேர் எனக்கு தெரியல, வாங்க பண்ணுவாங்க பாருங்கள். வாங்க மாயா பண்ண போறியா? இதோ வரேன் வரேன். அம்மா முருகா.
இதுதாங்க இன்ஸ்டன்ட் சட்னி நான் பண்ண சொன்னேன். என்ன எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். நீங்களும் பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. என்ன எடுத்து வச்சு நீயே சொல்லு. உன் திருமுகத்தை ஒரு முகமாக திருப்புங்கோ சொல்லு.
உளுத்தம்பருப்பு கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன்.
ஒரு ஸ்பூனா?
ஒரு ஸ்பூன் இல்லை, ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும். அப்புறம் வந்து 4 காஞ்ச மிளகா, கொஞ்சோண்டு தேங்காய், கொஞ்சம் புளி, தேவையான அளவு உப்பு, அவ்வளோதான்.
ஆ, அவ்வளோதான். சரி பண்ணு. ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கல.
ஆமாங்க.
சரி ஓகே. முதல்ல உளுத்தம் போட்டியா?
உளுத்தம்பருப்பு மட்டும் நல்லா வதங்கினா போதும்.
வறுக்கணும்,
ஆமாம்,
வதங்கணும், வறுக்கணும், என்ன வித்தியாசம்?
வெஜிடபிள்ஸ் எல்லாம் வதக்கணும். இந்த மாதிரி ஐட்டம்லாம் வறுக்கணும். இது வெறும் வானிலையில் போட்டு வறுக்கிறது தான் வறுக்கிறது.
இதே நம்ம சௌராஷ்டிராவில் வதக்கிறது வறுக்கிறது சொல்லு பார்க்கலாம். வதக்கிறது வறுக்கிறது யோசனை பண்ணு. தெரில பார்த்தீங்களா?
இருங்க சொல்கிறேன், இருங்க சொல்கிறேன்.
தெரில. வறுக்கிறது
புஞ்சனா கலாரி தெரியல, புஞ்சனையா
ஆ வறுக்கிறது புஞ்சரியோ, வதக்கிறதுக்கு
வதக்கறிய.
வதக்கறியே கிடையாது. எனக்கே தெரில.
அவ்வளோதான், இது ரோஸ்ட் ஆயிடுச்சு.
ம், அது நான் முதல்ல இருக்கிற சௌராஷ்டிரா மக்களுக்காக தெரியும்.
அப்படியே ஆஃப் பண்ணிடலாங்க.
ஆஃப் பண்ணிட்டியா?
இதெல்லாம் வதங்க வேண்டாம். அவ்வளோதான். இந்த சூட்லேயே இதை வந்து வதக்கி விட்டுடலாம்.
ம்,
அவ்வளோதான்.
அவ்வளோதான் இல்லை.
உப்பு போட்டு தேவையான கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்.
புஞ்சரியும் பொல்ட்டரியும். ஆ,
கொட்டரி கிடையாது, அது மட்டன்
புஞ்சரின்னா வறுக்கிறது, வதக்கிறதுக்கு நம்ம பாஷையில் தெரில பற்றி நம்மளுக்கு.
வதக்கறிய வதக்கறிய தான், வதங்கறிய.
ஆஹா ஆஹா, வேறு எதுவும் இருக்குது. வதங்கறி இல்லை, தெரில. எங்கள் அண்ணியெல்லாம் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க, எங்கள் ரிலேஷன் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்ககிட்ட கேட்குறேன் நான், என்னை ஃபோன் பண்ணி கூட சொல்லுங்கள். வறுக்கிறதுக்கும் வதக்கிறதுக்கும் சௌராஷ்டிரா என்னது? வறுக்கிறதுக்கு புஞ்சரியோன்னு சொல்லுவோம், வதக்கிறதுக்கு தெரியல. தெரிஞ்சால் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். ஓகே, உங்கள் பேரும் கண்டிப்பாக நான் வீடியோவில் சொல்கிறேன். சத்தியமாக தெரியலிங்க எல்லா. அதாவது நாங்கள் வந்து சென்னையில் இருக்கிறதால எங்களுக்கு அதை பற்றி ரொம்ப தெரியல. இப்போ மதுரை, கும்பகோணம் அங்கெல்லாம் சௌராஷ்டிரா நிறைய பரவி இருப்பாங்க, ஃப்ளூயண்ட்டாக பேசுவாங்க. நாங்கள் சௌராஷ்டிரா திக்கி திணறி தான் பேசுவோம். எல்லாரோடும் கரெக்டாக தெரியாது. கரண்டி, சாப்பாட்டு கரண்டி அது மாதிரி இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் சில டக்கு டக்குன்னு நமக்கு தெரியாது. சரி ஓகே, சட்னி அடிச்சா தோசை சுடலாம் வாங்க. மிக்சி ஜாரில் போட்டு இதை அரைச்சிட்டு தாளிக்கலாம், தாளிக்காமல் இருக்கலாம். வச்சுருக்கேன். மா ஆன்கர் ஆச்சுங்கம்மா, அரைக்கணும் இன்னும்.
ஆமாம் ஆமாம்.
தோசை வந்துச்சுங்க. இன்னும் புதுசாக ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். யார் வீட்டில் தோசை இந்த மாதிரி ரவுண்டாக அழகாக வருதோ அவங்க வீட்டிலலாம் சண்டையே வராது. அப்படி ஒரு புக்கில் படித்தது உண்மையாக பொய்யா நீ சொல்லு. தோசைக்கு இதுவே தேவையில்லை, கடாயே தேவையில்லை, என்ன சொல்லுவாங்க, கரண்டியே தேவையில்லை. இங்கே பாருங்கள், ஒரு கார்னர் பிடிச்சிட்டா அப்படியே வச்சிட வேண்டியதுதான். அப்படியே எடுத்து அப்படியே தட்டில் போட்ட வேண்டியது வந்துச்சு பாருங்கள், சூப்பராக. தோசை எனக்கு பிடிக்காது. அதாவது எனக்கு வந்து நல்லா தீஞ்சி இருக்கணும். தீஞ்சின்னா நல்லா என்ன சொல்லுவாங்க, முருவலாக இருக்கணும். இது வெள்ளையாக இருந்தால் என் ஒய்ஃபு தான் பிடிக்கும். இது தோசை எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அதான் தாளிக்க வேண்டாம், அப்படியே சாப்பிட்றலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆயிடுச்சு. நான் ரெண்டு தோசை சுட்டுக்கிறேன். நீ சுட்டு இந்த நீ எடுத்துக்கோ.
வேண்டாம், நானே சுட்டுக்கிறேங்க.
என்ன இந்த பரவாயில்ல, இந்த இது கரண்டியே வேணாம், அப்படியே வருது பாருங்க.
வேண்டாம் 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 வேண்டாங்க, நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, எடுத்துகிட்டு போங்க.
இந்த உனக்கு பிடிக்கும் இந்த வெள்ளையாக இருக்க தோசை, நீ சாப்பிடு.
வேண்டாம் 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 வேண்டாங்க, நீங்கள்
நான் மூணு சுட்டுக்கிறேன். சரி, கொஞ்சம் சட்னி வை. ஸ்பூனுங்க.
இதோ கழுவிட்டு
இன்னும் தோசை ஊற்றுட்டேன்.
நான் ஊற்றிக்கிறேன்.
சின்ன நான் ஊற்றினா இந்த மாதிரி ஊற்றுவேன், நீ ஊற்றுனா இது மாதிரி வருமா?
வைங்க. தாளிச்சும் சாப்பிடலாம், தாளிக்காமே சாப்பிடலாம்.
Thank you. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
சூப்பராக இருக்கும். எடுத்துட்டு போங்க.
ஓகே சாய்ராமா. ஆமாம் முருகா வாங்க. இது என்ன சட்னி நீங்களே பேர் வச்சுக்கிங்க. இன்ஸ்டன்ட் சட்னி. இன்ஸ்டன்ட் சட்னி தோசை கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது, கொஞ்சம் முருகலாக தான் நல்லாயிருக்கும். வாங்க சாப்பிட்லாம். நம்ம வீட்டில் என்ன வீட்டில் இருக்குதோ அதை வச்சு ஹாப்பியாக சாப்பிட்ணும். அது இல்லை இதுன்னு கடைக்கு ஓடவும் கூடாது. ஓடினா அந்த வீட்டு குடும்பத்தலையும் தான் பாதிக்கப்படும். ஏன்னா கடைக்கு போகிறது கஷ்டம் எனக்கு தான் தெரியும். ஒரு நாளைக்கு எத்தனை தடவை தெரியுமா போகிறேன் கடைக்கு. இந்த வெயிலில் வாழ்க்கையே வெறுத்துரும். வயசாயிடுச்சுனால வீட்டில் ஒரு ஆள் இருந்தாங்கன்னா பெண்டு கழிட்டுறாங்க. அது அனுபவபூர்வமாக நல்லா தெரிஞ்சிருக்கும். ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வாங்க சாப்பிடலாம். மாய் சூப்பராக சமாய் சாப்பிட்டது நல்லா இருக்குன்னு சொல்லணும். அப்போ தான் செய்கிறவங்களுக்கு சந்தோஷம். இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், லைஃப் சூப்பராக இருக்கும். Thank you.